கல்யாண வீட்டுக்கோ எழவு வீட்டுக்கோ போக முடியலப்பா. உன் புள்ளைக்கு முப்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணலையான்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. உன் வயசு பசங்கெல்லாம் வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணி புள்ள குட்டிங்களோட ஊருக்குள்ள எவ்வளவு மரியாதையா வாழ்றாங்க தெரியுமா? நீயும் பத்து பன்னெண்டு வருஷமா சினிமா எடுக்க போறேன்னு அலைஞ்சு வயசும் போயிட்டு இருக்கு, வாழ்க்கையும் பாதி போயிடுச்சியா. உன் ஆசையில குறுக்க வரக்கூடாதுன்ட்டு நானும் கடனை உடனே வாங்கி உனக்கு அப்பப்ப பணத்தை அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கேன்யா. போன மாசம் கூட வித நெல்ல வித்து தான் உனக்கு பணத்தை அனுப்பி வச்சேன்யா. இனி குடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவும் இல்ல சாமி. உங்க அப்பா ஞாபகமா ட்ரங்க் பெட்டியில இருக்கிற தாலியும் இந்த உசுரந்தாயம் இருக்கு.